ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவர்களிடத்துல ரெண்டு பேர் ஒரே நேரத்துல முஸ்லீம் ஆகுறாங்க, இஸ்லாத்தை தழுவுறாங்க. ரெண்டு பேரில ஒருவர் போரில் கலந்து வீர மரணம் அடைகிறார், ஷஹீதாகிறார். ஒரு வருடம் கழித்து இரண்டாவது மனிதர் ம- மரணம் அடைகிறார். இந்த ரெண்டு பேர்த்தையும் தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனவில் பார்க்கிறார்கள். ரெண்டு பேரும் சொர்க்கத்தின் வாசலுக்கு வெளியில நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் நிக்கிற நேரத்துல உள்ளே இருந்து ஒரு மலக்கு வந்து ஒரு வருடம் கழிந்த பிறகு சாதாரணமா மௌத்தா போனாரே அவரை முதல் சொர்க்கத்துக்குள்ளே அழைத்து செல்கிறார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் வந்து ச- போரில் கலந்து கொண்டு வீரமரணம் அடைந்தார் ஷஹீது. அந்த ஷஹீதை இரண்டாவதாக அழைத்து செல்கிறார். நான் ஆச்சரியப்பட்டு நின்று நிற்கிறேன். அந்த நேரத்தில் எனக்கு க- தூக்கம் கலைஞ்சிருச்சு. நான் எழுந்திருச்ச பிறகு எனக்கு ஆச்சரியம் தாங்கல. ஏன்னா என ஒரு மனிதர் அல்லாஹ்வுக்காக போர் செய்து வீர மரணம் அடைகிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அவரை அல்லவா முதல் சொர்க்கத்திற்குள் அழைத்து சென்றிருக்க முடிய வேண்டும். ஆனால் அவரை செ- அழைத்து செல்வதற்கு பதிலாக முதலாவதாக சாதாரணமா மௌத்தா போன மனிதரை அல்லவா அல்லாஹ் அஹ், மலக்குமார்கள் உள்ளே சொர்க்கத்தை உள்ளே அழைத்து செல்றாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் மறுநாள் காலையில மக்கள்கிட்ட ப- பேசினேன். இது மாதிரி நான் நேற்று இரவு இது மாதிரி கனவு கண்டேன், ஷஹீதை விட சாதாரணமா நிலையில மௌத்தா போன மனிதரை முதலில் சொர்க்கத்துக்கு அழை அழைத்து செல்லப்பட்டது என்பதாக சொல்லும் பொழுது மக்களும் ஆச்சரியம் அடைந்தார்கள். இது என்ன ஆச்சரியமா இருக்குது, ஷஹீத் அல்லவா முதல் சொர்க்கத்துக்குள் நுழைய வேண்டும் என்பதாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சரி இதற்குண்டான பதிலை நாம பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக நினைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சொன்னேன். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது, இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? ஷஹீதானார் அல்லவா, அவருக்கு பிறகு இரண்டாவது மரணம் மிச்சவரே அவர் சரியா ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கிறார். சரியாக ஒரு வருடம் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறார். அந்த ஒரு வருடத்துல ரமதான் மாதம் வந்திருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரமதான் மாதம் வந்திருக்கும், ரமதானில் அவர் நோன்பு வைத்திருப்பார், நிறைய தொழுகையிலே தொழுதிருப்பார். இந்த நோன்பும் இவர் தொழுத தொழுகையும் தான் ஃபமா பைனஹுமா அபஅது மிம்மா பை பைன ஸமாஇ வல் அர்ல், வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள இடைவெளி ஏற்படுத்தியது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்லி சொல்லித் தருகிறார்கள் என்றால், ஷஹீதை விட கூட சில சமயத்தில் ரமதானுடைய நோன்பு சொர்க்கத்தில் முதலில் அழைத்து செல்லும் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியமான ஒரு ரமதானுடைய நோன்பு இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.